இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த அக்டோபர் மாத பலன்கள் எப்படி இருக்க போகிறது? உங்க ராசியில தான் ஒரு ஊரே வரப்போகுது. ஒருத்தர் ரெண்டு பேர்லாம் கிடையாதுங்க. உங்க ராசியில சூரியன் வரார், செவ்வாய் வரார், புதன் வரார். இந்த 11 கூடிய பாதகாதிபதி சூரியன் தான் உங்களுடைய அடுத்த படிநிலையை கெடுத்துட்டு இருந்தது. யாரெல்லாம் அதிர்ஷ்டம் சார்ந்த தொழில்களில் ஈடுபடுகிறீர்களோ மிக அற்புதமான ஒரு பலன்கள் என்பது உங்களுக்கு கிடைக்கிறது. காதல் போன்ற விஷயங்கள் கைகூடுவதற்கான அமைப்புகள் இதெல்லாம் உங்க உடம்புல அடியே அழகே அழகே அடியே ஒரு சின்ன சின்ன சண்டைகள், லவ் மேட்டா இருக்கலாம் அல்லது உங்களுடைய ஒய்ஃபா இருக்கலாம். இந்த அக்டோபர் 18ல இருந்து நவம்பர் 2வது வாரம் வரைக்கும் துலாம் ராசிக்காரர்கள் வேலையில இருந்தா அது பெரிய விஷயம். அது வரலாற்றின் பொன்னெழுத்துக்களால் எழுதப்பட வேண்டிய விஷயம். இந்த நேரத்துல பாஸ் கண்ணில் படாமல் இருக்கிறது நல்லது. பாஸ் கூட ஆர்கியூமெண்ட் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. எஸ் பாஸ், உங்களுடைய ஒரே வேலை தான் எஸ் பாஸ். பல நேரங்கள்ல அதி உன்னதம்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி அதி மௌனம், மௌனத்தின் உச்சநிலை. அப்போ ரொம்ப அமைதியாயிரணும். என்னவோ நடக்குது சார். உலகெங்கிலும் இருக்கும் IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த அக்டோபர் மாத பலன்கள் எப்படி இருக்க போகிறது? அக்டோபர் மாதம் என்றாலே ஆர்ப்பரிப்பு தான் துலாம் ராசிக்காரர்களுக்கு காரணம். உங்க ராசியில தான் ஒரு ஊரே வரப்போகுது. ஒருத்தர் ரெண்டு பேர்லாம் கிடையாதுங்க. உங்க ராசியில சூரியன் வரார், செவ்வாய் வரார், புதன் வரார். அப்புறம் என்ன பிரமாதம் அப்படிங்கிற மாதிரி ஒன்று புது காரு, புது வீடு, பிரமாதம் அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுக்கு பிரமாதம். ராசியில் இத்தனை பேர் வராங்க, நல்ல விஷயம். ஒரு விஷயம் நண்பர்களே, உடம்புக்குன்னு ஒரு லோடு இருக்குது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உடம்புக்குன்னு ஒரு லோடு இருக்குது. இவ்வளோ லோடு தான் உடம்பால் தாங்க முடியும். ஒரு அளவுக்கு மேலே உடம்பால் தாங்க முடியாது லோடு, அவ்வளோதான், பர்ஸ்ட் ஆகிடும். அந்த மாதிரி துலாம் ராசிக்குன்னு ஒரு கெப்பாசிட்டி இருக்குது. உங்கள் கெப்பாசிட்டியை தாண்டியே இத்தனை பேர் இருக்கான். யார்? சூரியன் வந்துட்டார். எல்லாருமே சாதாரண ஆள் கிடையாது, எல்லாருமே முரட்டுத்தனமான ஆட்கள். இந்த பக்கம் ரெண்டு கூடிய செவ்வாய் இருக்கார், அவர் ஒரு முரட்டுத்தனமான ஆள். சூரியன், இந்த பக்கம் புதன். எல்லாருமே உடம்புல உட்காரும்போது என்ன ஆகும்னா, இனம் புரியாத டென்ஷன். என்ன பண்ணுறதுன்னு தெரில, ஏதாவது பண்ணுன்னு தோணுது, என்ன பண்ணுன்னு தெரில சார். சார் இந்த ஆஃபீஸில் இருக்கும்போது இதெல்லாம் ஒரு வேலை, இந்த வேலையை விட்டு எப்படியா போயிடணும்னு டெய்லி நினைக்க தோணுது சார். ஆனால் 5ஆம் தேதி இஎம்ஐ நினைக்கும் போது அது என்ன மாயமோ தெரில, என்ன மந்திரமோ தெரில, எனக்கு வர்ற கவிதைலாம் ஒரு பாட்டில் வர்ற மாதிரி, அது என்ன மாயமோ மந்திரமோ தெரில, வந்த கோபமெல்லாம் மறைஞ்சு போயிடுது அப்படிங்கிற மாதிரி உடம்புல இனம் புரியாத டென்ஷன்ஸ் உருவாயிட்டே இருக்குது. அடுத்த 5வது நிமிடம் வேற ஒரு உணர்வாக இருக்குது. அடுத்த 5வது நிமிடம் நம்ம இன்ஸ்டா ரீல்ஸ் மாதிரி தான், அடுத்து ஒவ்வொரு ரீலுக்கு ஒவ்வொரு விதமான ஃபீலிங் கனெக்ட் ஆகுது. இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். ஏன்னா ராசியில் எத்தனை பேர் இருக்கான். இதில் ஒரு சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் நண்பர்களே, துலாம் ராசிக்காரர்களுக்கு 11 கூடிய பாதகாதிபதி சூரியன் நீச்சமாகிவிட்டார். சந்தோஷம், எதிரி ஒழிஞ்சான். இந்த 11 கூடிய பாதகாதிபதி சூரியன் தான் உங்களுடைய அடுத்த படிநிலையை கெடுத்துட்டு இருந்தது தொழிலில் அடுத்த படிநிலையை. இது மட்டும் இந்த கரெக்டாக இந்த ஆர்டர் அன்னைக்கே வந்திருந்ததுன்னா இந்நேரம் எனக்கு பெரிய கம்பெனியில் வேலை கிடைச்சிருக்கும் சார். இந்த ஆர்டர் அன்னைக்கு வராதனால எனக்கு அது கிடைக்கல சார். அந்த பெரிய ஆர்டர் கிடைக்காம போச்சு. இல்லைன்னா டெய்லி 2 டன்னு ஏற்றுமதி பண்ணியிருப்பேன் சார். டெய்லி நம்ம கம்பெனி வேறு லெவலில் போயிருக்கும் சார். ஏன்னா அந்த நேரம் பார்த்து நமக்கு சாங்ஷன் ஆகாமல் போயிடுச்சு சார். அதனால் அந்த கம்பெனி வேணான்ட்டு போயிட்டாங்க போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த சூரியன் இருந்து கெடுத்தார். துலாம் ராசிக்காரர்களுக்கு நண்பர்களே, சூரியன் ஜென்ம எதிரி. ஏன் ஜென்ம எதிரி? ஏனென்றால் தலைமை பதவியை தரவே மாட்டாங்க. நீங்கள் நன்றாக கேட்டு பாருங்கள். துலாம் ராசிக்காரர்கள் பார்க்குறவங்க கமெண்ட் போடுங்க, சார் நான் வந்து சீனியர் இன்ஜினியராக இருந்தேன் சார், அடுத்த அசிஸ்டன்ட் மேனேஜர் நீங்கள் தான் சொல்லி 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 என்னை வேலை வாங்கினாங்க சார். கடைசி நேரத்தில் இல்லைப்பா we will try our level best but management is not refuse to அப்படின்ட்டு அனுப்பி விட்டானுங்க சார். இதை ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தா நான் இவ்வளோ உழைப்பை கொட்டியிருக்க மாட்டேன்ல சார். இதெல்லாம் பிரச்சனை. இந்த துலாம் ராசிக்காரர்கள் சந்திக்கும் பிரச்சனையே என்னென்னா, இவங்கள்ட்ட இந்த அவுட்புட் வாங்கிடுவாங்க, ஆனால் இவங்களுக்கு தர வேண்டியதை தர மாட்டாங்க. இவங்க அதிகம்லாம் ஒன்றும் கேட்கல, இந்த தலைமை பதவி தான் கேட்டாங்க, ஆனால் தலைமை பதவியை தர மாட்டாங்க. டெசிக்னேஷனையே தராமல் ஓட்டுறது. ஜூனியர் இன்ஜினியராகவே ஒரு சீனியர் இன்ஜினியர் ஏஎம் செய்கிற வேலையெல்லாம் வாங்குறது. ஸோ இதெல்லாம் இப்போ சூரியன் நீச்சம் என்பதால் நீட்டாக வழி கிடச்சிருச்சு. நான் என்ன பண்ணுறேங்கிறது வாட்ஸ்அப் குரூப்பில் போட சொன்னாங்க சார். அருமையான ஐடியா சார். நான் என்ன பண்ணுறேங்கிறத போட்டுருவேன் சார். டைரெக்டாக சாரே பார்க்குறாரு. ஸோ நான் என் பர்ஃபார்மன்ஸ் அவர் பார்க்குறாரு, எனக்கு வேணுங்கிறது நேரடியாக வந்துடுது சார். அப்படிங்கிற விஷயங்கள் உங்களுக்கு ஏற்படும். ஃபஸ்ட்டு நல்ல விஷயம். அடுத்ததாக இந்த புத பகவான் உச்சம் பெறுகிறார். சூப்பருங்க. உங்களுக்கு 9 குடைவரவர், 9 குடைய புத பகவான் உச்சம் பெறுகிறார். உச்சம் பெற்ற புத பகவான் என்ன பண்ணுவார்? அதிர்ஷ்டங்களை தருகிறார். யாரெல்லாம் வந்து அதிர்ஷ்டம் சார்ந்த தொழில்களில் ஈடுபடுகிறீர்களோ மிக அற்புதமான ஒரு பலன்கள் என்பது உங்களுக்கு கிடைக்கிறது. புதிய சார், நம்ம நினச்சிக்கிறோம் அதிர்ஷ்டம்னா என்ன, நம்ம ஏதோ ஒரு குதிரை மேலே கட்டுறது போல இருக்கே, அதிர்ஷ்டம்னா ஏதோ ஷீட்டு விளையாடுறது போல, அந்த மாதிரிலாம் நினச்சிக்கிறோம் அதிர்ஷ்டம்னா. அதிர்ஷ்டம்ங்கிறது அப்படி கிடையாது சார். அது எதுவுமே அதிர்ஷ்டம் கிடையாது. அதெல்லாம் வேற, அதெல்லாம் வேற அது டிபார்ட்மெண்ட்டே வேற. அதிர்ஷ்டம்னு நான் சொல்றது என்ன தெரியுமா? என்னுடைய திறமையை மட்டுமே நம்பி ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிச்சிருக்கேன். ஒரு இட்லி கடை. இது வந்து வெறும் நாட்டு இது நம்மளுடைய சித்த வைத்திய மாதிரியான விஷயங்கள், ஆயுர்வேதம் மாதிரியான விஷயம், நம்ம அன்றாட உணவுலேயே எடுத்துக்கூடிய மருந்துகளை வச்சு செய்யக்கூடிய ஒரு கடை. இந்த கடையில் இதெல்லாம் தான் நாங்கள் சாப்பிட போகிறோம் காலையில் காலை உணவு. இந்த கான்செப்ட் ஜெயிக்குமான்னு எனக்கு தெரில, மக்கள் கொடுக்குற வரவேற்பை பொறுத்து தான் இந்த கான்செப்ட் ஜெயிக்கும் என்று ஒரு ட்ரீமோட வரீங்க பார்த்தீங்களா, அவர்களுக்கான அதிர்ஷ்டத்தை தான் நான் அதிர்ஷ்டம் என்று சொல்லுகிறேன். அதிர்ஷ்டம்னா என்ன தெரியுமா? உங்கள் தொழில் ஒரு குறும்படம் எடுக்கிறீங்க, இந்த கான்செப்ட் ஜெயிக்குமான்னு தெரில, மக்கள் ஏற்றுப்பாங்களான்னு தெரில இந்த கான்செப்டை.
புதுசாக சொல்லியிருக்கேன் இந்த விஷய, இந்த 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 பெயினை நான் புதுசாக கன்வே பண்ணியிருக்கேன், இது மக்களுக்கு பிடிக்குமான்னு தெரில, இதுதாங்க அதிர்ஷ்டம், இது மக்களுக்கு பிடிச்சி போய் ஓகணும் வந்துடும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், ஒரு திறமைக்கு பின்னாடி அதிர்ஷ்டம் என்றும் ஒன்று இருக்கிறது. அந்த அதிர்ஷ்டம் பெரும்பாலும் யாருக்கு ரெக்கமெண்ட் ஆகும் என்றால், நான் ஒரு கான்செப்ட் வச்சுருக்கேன், அந்த கான்செப்ட் ஜெயிக்குமான்னு ஏங்கி கொண்டிருப்பவர்களுக்கு. ஒரு அப்ளிகேஷன் வச்சுருக்கேன் சார், நல்ல ஐடியா, அப்ளிகேஷன் பண்ணுறதுக்கே எத்தனையோ லட்சம் ஆகுங்கிறாங்க, நான் என்ன பண்ணணும்னு தெரில, இந்த அப்ளிகேஷன் மட்டும் ஜெயிக்கணும் சார் போன்றவர்களுக்கு நடந்துவிடும். காரணம் என்னவென்றால் இந்த நேரத்திலே 9 கூடிய புதன் உச்சம் பெறுகிறார். சரி, அருமை. அடுத்ததாக ராசியில செவ்வா, யாரு? 2 7 கூடியவர். 2 7 கூடியவர் உடம்புல உட்காந்துருக்கார். உடம்புல உட்காந்துருக்கும் போது ரொமான்டிக்கான செவ்வாய் உடம்புல உட்காந்துருக்கும் போது என்ன ஆகும்? ரொமான்டிக்கான எண்ணங்கள், காதல் போன்ற விஷயங்கள் கைகூடுவதற்கான அமைப்புகள். இப்போ இதெல்லாம் உங்கள் உடம்புல அடியே அழகே அழகே அடியே அடே ஒரு சின்ன சின்ன சண்டைகள் உங்களுக்கு உங்களுடைய லவ் பண்ணுற லவ் மேட்டாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய ஒய்ஃபாக இருக்கலாம். சண்டை போட்டோம் சார், தண்டத்துக்கு ஒரு சண்டை, ஒரு மாதம் பேசாமல் இருக்கும் சார். ராசியில் செவ்வாய் உட்காந்தார், செவ்வானா படாப்பட்டு சார், எல்லாமே உடனே முடிச்சிருவார். செவ்வாய் உடம்புல உட்காந்தா அதிரடி தான், அதிரடி சரவெடி. ராசியில் உட்காந்து ஏழை பார்க்குறார், கூப்பிட்டு சேர்த்து வச்சிருவார். இன்னும் உனக்கு என்ன இப்போ வேணும், என் கூட சண்டை போடணுமா, போடு, இன்னைக்கு ஃபுல்லாக போடு, ஆனால் கடைசியாக சமாதானம் ஆயிரு, அவ்வளோதான், இன்னையிலேருந்து நம்ம ஒன்றா வாழ போகிறோம். டக்குன்னு அந்த லவ்வை சேர்த்து வச்சிருவார். அதுக்கு காரணம் என்னென்னா ராசியில் செவ்வாய் பகவான் இருக்கிறார். செவ்வாய் ஏழை பார்க்கிறார். செவ்வாய் ஏழை பார்த்தா தோஷம் சார், உங்களுக்கு செவ்வாய் தான் சார் ஏழு கூடையவன், உங்களுக்கெல்லாம் தோஷம் ஒன்றும் பண்ணாது. ராசியில் செவ்வாய் உட்காந்துருக்கார். செவ்வாய் தன் சொந்த வீட்டை பார்க்குறார். சரி, கொஞ்சம் பிரச்சனையை பற்றி பேசுவோமா? இவ்வளோ நேரம் நல்லதை பற்றி பேசிட்டோம், பிரச்சனையை பற்றி பேசுவோம். என்ன பிரச்சனை? இவ்வளோ நேரம் நான் கன்னி ராசிக்கு சொல்லிட்டு இருந்தேன், இந்த குரு வர்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு 10லே குரு வந்தால் பதவி பறிபோகும். அவனுக்காவது பரவாயில்ல, அவங்களுக்காவது பரவாயில்ல. காரணம் என்னவென்றால் அவர்களுக்கு உச்சம் பெற்ற குருனால ஆபத்து கிடையாது. ஜென்ரலாக குரு மிதுனத்தில் இருந்தால் அவங்களுக்கு 10ஆம் இடம். உங்களுக்கு கடகத்துக்கு குரு வராரே, இதுதான் 10ஆம் இடத்து குரு. இவரை நீங்கள் ஃபேஸ் பண்ணால் எப்படி இருக்கும் தெரியுமா? இந்த அக்டோபர் 18லேருந்து நவம்பர் 2வது வாரம் வரைக்கும் துலாம் ராசிக்காரர்கள் வேலையில் இருந்தால் அது பெரிய விஷயம். அது வரலாற்றின் பொன்னெழுத்துக்களால் எழுதப்பட வேண்டிய விஷயம். என்ன சார் இவ்வளோ நேரம் நல்லா சொல்லிட்டு இப்படி சொல்லிட்டீங்க? திரும்பவும் சொல்லுகிறேன் நண்பர்களே, வேலையில் ஆபத்து ஏற்படும். காரணம், 10ஆம் இடத்திலே குரு பகவான் உச்சமாவது மிக மோசமான ஒரு விளைவுகளை குரு பகவான், மருத்துவர் ஊசி போட மன்னிப்பு கேட்பதில்லை. திரும்பவும் சொல்லுகிறேன், மருத்துவர் ஊசி போட மன்னிப்பு கேட்பதில்லை. இதை நான் உங்களுக்கு அறிவுறுத்துவதில் எனக்கு எந்த விதமான தயக்கமும் இல்லை. வேலையில உஷாரா இருங்க. உங்களுடைய சுயமரியாதையை சீண்டும்படியான சம்பவங்கள் நடக்கும் பொழுது அதிலிருந்து விலகி இருங்கள்.
2 வாரம் தான் அதிகபட்சம், நவம்பர் 2வது வாரம் தான். திரும்ப 9ஆம் இடத்துக்கு குரு ஆக்டிவேட் ஆகிடுவார், நீங்கள் நார்மல் லைஃப் வாழலாம். அக்டோபர் 18 ஆரம்பித்த இந்த கெட்ட நேரம் நவம்பர் 2வது வாரம் வரைக்கும் உங்களை தொடர்கிறது. இந்த நேரத்தில் பாஸ் கண்ணில் படாமல் இருக்கிறது நல்லது, பாஸ் கூட ஆர்கியூமெண்ட் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. எஸ் பாஸ், உங்களுடைய ஒரே வேலை தான் எஸ் பாஸ். பல நேரங்களில் பாஸ் சொல்லப்ப எஸ் சொல்லிட்டீங்கன்னா பிரச்சனையே இல்லை, பாஸுக்கே தெரியும் அவர் லூஸ் மாதிரி தான் சொல்கிறாருன்னு பாஸுக்கே தெரியும். நீங்கள் அந்த நேரத்தில் சரின்னு கேட்டுக்கணும். அவர் எதிர்பார்க்குறதெல்லாம் நீங்கள் சரின்னு கேட்குறீங்களாங்கிறது மட்டும்தான். சரின்னு நினச்சா அவரே திருத்தி பரப்புகிறோம், ஓ நான் மாற்றி சொல்லிட்டேன்ல, I'm sorry அப்படின்னு மாற்றிடுவார். பல நேரங்களில் அவர் கூட ஆர்கியூமெண்ட் பண்ணுறதுனால தான் சண்டையே வருது. அப்போ அக்டோபர் 18லேருந்து நவம்பர் 2வது வாரம் வரைக்கும் துலாம் ராசிக்காரர்கள் மௌனம் காக்க வேண்டும். மௌனம்னா சாதாரண மௌனம் அல்ல, அதி மௌனம், அதி உன்னதம்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி அதி மௌனம், மௌனத்தின் உச்சநிலை. அப்போது ரொம்ப அமைதியாயிரணும். என்னவோ நடக்குது சார், எனக்கு என்ன சார், எது நடந்து கேட்குறீங்க, நீங்கள் உயரதிகாரி சொன்னால் நான் கையெழுத்து போட போகிறேன் போன்ற விஷயங்கள். ஸோ அப்போ துலாம் ராசிக்காரர்கள் ஜாபில் உங்களுக்கு பக்கத்துலேயே உங்கள் வேலைக்கு இன்னொருத்தரை வளர்த்துவாங்க. நீங்கள் பரவாயில்ல, நீங்கள் லீவ் போட்டுக்கோங்க, இந்த தடவை அவர் பண்ணட்டும், உங்கள் ஒர்க்கை அவர் பண்ணட்டும், இந்த சண்டே முடிஞ்சால் நீங்கள் வந்து காம்பன்சேட் பண்ணு, இதெல்லாம் நடக்கும். அப்படிலாம் இல்லை சார், பரவாயில்ல, நானே கொடுங்க சார் பண்ணுறேன், நான் ஸ்டே பண்ணி பண்ணி கொடுத்துட்டு போகிறேன் சார், நான் ஈவினிங் ஸ்டே பண்ணி பண்ணி கொடுத்துட்டு போகிறேன் சார் என்று தன்மையாக சொல்லுங்கள். எங்கிட்டேருந்து பிடிங்க அவன்கிட்ட கொடுக்குறீங்களா, அவனை வளர்த்தி விடுறீங்களா, இதெல்லாம் கேட்காதீங்க. இப்பவும் சொல்லுகிறேன், மேனேஜ்மெண்ட்டை எதிர்த்து பேசாதீர்கள். துலாம் ராசிக்காரர்கள் மேனேஜ்மெண்ட்டை கிண்டல் பண்ணுற பதிவுகள் போடாதீர்கள். மேனேஜ்மெண்ட்டை பக்கமே போகாதீங்க. நீங்கள் உண்டு உங்கள் குடும்பம் உண்டுன்னு இருங்க. வேலைக்கு போகிறீங்க வரீங்க, மற்றதெல்லாம் நமக்கு எதுக்கு சார், ஏதோ ஒரு கம்பெனியில் வேலை வாங்குறேன், நான் பாட்டுக்கு ஓரமாக இருக்கேன் என்பது போன்ற ஒரு மனநிலையில் இருங்கள். ஆகையினால துலாம் ராசிக்கு ஒரு விஷயம் மட்டும் பத்திரமா பார்த்துக்கோங்க. மற்றபடி சூப்பராக இருக்க போகிறீங்க, ஹாப்பியாக இருக்க போகிறீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். We are highly highly professionals. நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த 5வது நிமிடம் என்னை கனெக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளலாம். உடனே அழைங்க, உங்கள் அழைப்பிற்காக காத்துக் கொண்டிருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
தேவர் கொடியோனே முருகா நீயும் வர வேணும், எம்மை தேடி வர வேணும் முருகா வரம் தர வேணும். தேவர் கொடியோனே முருகா நீயும் வர வேணும், எம்மை தேடி வர வேணும் முருகா வரம் தர வேணும்.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.